TNPSCயில் நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா லகர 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 வேறுபாடு, அப்புறம் நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு. இது எல்லாத்தையும் நம்ம மயங்கொலிகள்னு சொல்லுவோம். இது எல்லாமே எங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 6th book term 2ல் கவர் ஆகுதுங்க. இங்கே பாருங்கள், மனம் மனம். மேலே உள்ள இரண்டு சொற்களையும் கவனியுங்கள். உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒன்று போலவே ஒலிக்கின்றன. ஆனால் இரண்டிற்கும் இடையே பொருள் வேறுபாடு உண்டு. இவ்வாறு உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்கிறோம். அதாவது அந்த சவுண்டில் கொஞ்சம் நம்மளுக்கு டவுட் வருது இல்லைங்களா, அந்த கொஞ்சம் மட்டும் வேறுபாடு, கொஞ்சம் மயக்கத்தை ஏற்படுத்துனால இதை மயங்கொலிகள் சொல்கிறாங்க. எது எதுக்கு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 3 சுழினா, 2 சுழினா, அப்புறம் இந்த நா நா நா, லா லா லா, ரா ரா, இது எட்டுமே வந்து மயங்கொலி எழுத்துக்கள். ஓகேங்களா? இப்போ முதல்ல நா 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 எழுத்துக்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 3 சுழி நா கொடுத்துருக்காங்க. நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. சரிங்களா? நாவின் நுனி மேல்வாய், இந்த நகரம் பார்த்தீங்கன்னா நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. இந்த நா பார்த்தீங்கன்னா நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. ஓகேங்களா? இது வந்து இது மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியில் தான் 3 சுழி நா பிறக்குது. முன்பகுதியில் வந்து இந்த நா பிறக்குது. இந்த நாவின் நுனி மேல்வாய் பார்த்தீங்கன்னா அடிப்பகுதியை தொடுவதால் இந்த நகரரா பிறக்குது. ஓகேங்களா? இதுவே வந்துட்டு நம்ம ஆல்ரெடி இணை எழுத்துக்களே பார்த்துட்டோம், இன்னொரு தடவை பார்க்கலாம். இட்டு இன்னு, இத்து இந்து, இரு இன்னு, இதை இணை எழுத்துக்கள் நம்ம அங்கேயே தெளிவாக படிச்சிருந்தோம். கரெக்டுங்களா? இந்த இணை எழுத்துக்களை கொண்டு நம்ம என்ன சொல்லுவோம்னா, டகரத்தை அடுத்து வர்றத நகரத்தை டன்னகரம், அங்கேயே பார்த்தோம் இல்லைங்களா? டகரத்தை அடுத்து வந்துச்சுன்னா அதை டன்னகரம்னு சொல்லுவோம். தகரத்தை அடுத்து வருவது தன்னகரம்னு சொல்லுவோம். ஏன்னா தாக்கப்புறம் தான் இந்த நா வர்றதுனால இது தன்னகரம்னு சொல்லுவோம். ரகரத்தை அடுத்து தானே இந்த ரா வருது, அதனால இதை ரன்னகரம்னு சொல்லுவோம். இதுக்கு தெளிவாக இருக்கணும். டகரத்தை அடுத்து வர இந்த நா வந்து டன்னகரம், தாக்கப்புறம் வர்றதுனால இது தன்னகரம், ரகரத்தை அடுத்து வர்றதால இது ரன்னகரம்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள் எப்படி அப்போ லெட்டர்ஸ் எப்பயுமே பாருங்கள், எப்பயுமே டா என்னும் எழுத்துக்கு முன்னாடி தான் இந்த 3 சுழி இன்னும் வரும், அதாவது டன்னகரம் வரும். பாருங்கள், இது கண்டம், வண்டி, நண்டு. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்துட்டு அந்த டன்னகரம் அந்த டா வரிசையில் வர்றதுனால இன்னு தான் வரும். சரிங்களா? ரா, இந்த ரா வரும்போது இன்னு தான் வரும். பாருங்கள், மன்றம், நன்றி, கன்று, இது எல்லாமே இனவெழுத்துக்களை நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அப்புறம் நகரம் வர வேண்டிய இடத்தில் நகரம் எழுதப்படுமானால் பொருளும் மாறுபடும். இந்த சவுண்ட், இந்த லெட்டர் வர இடத்துல நம்ம இதை போட்டோம்னா அதோட பொருள் கூட மாறுபடும். பார்த்திங்கன்னா வானம், 3 சுழி வானம் பார்த்திங்கன்னா வெடின்னு அர்த்தம். வானம்னா ஆகாயம் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பனி அப்படின்னா வேலை, பனினா குளிர்ச்சி.
ஓகேங்களா? இது 3 சுழி நீ வந்தால் வேலை, 2 சுழி நீ வந்தால் குளிர்ச்சி. நெக்ஸ்ட்டு நம்ம லா லா எழுத்துக்களில் பார்க்கலாம். முதல்ல வந்து லா. நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றுகிறது. இது வா போல இருப்பதால் இது வகர லகரம். இதை நம்ம எப்படி சொல்லணும்னா வகர லகரம்னு சொல்லணும். இது வந்து மேல்பற்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். ஓகேங்களா? ஸோ இது வந்து வகர லகரம். நெக்ஸ்ட்டு லா. இந்த லா பார்த்திங்கன்னா மேலன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். இதனை வந்து நம்ம பொது லகரம்னு சொல்லுவோம். இது வந்து பொது லகரம்னு சொல்லுவோம். அப்புறம் இது பார்க்குறதுக்கு நா போலவே இருப்பதால் இதை நகர லகரம்னு சொல்லுவாங்க. நகர ரகரம் என்றும் கூறுவர். நெக்ஸ்ட்டு லா. நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றும். ழா தமிழுக்கே சிறப்பானது. இதனை சிறப்பு ழகரம் என்று அழைக்கிறோம். இது மா போல இருப்பதால் இதில் மகர லகரம் என்று கூறுவது இலக்கண மரபு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரா, இந்த லா வந்து வகர, ஃபஸ்ட்டு இது வகர லகரம், இது வகர லகரம், இது வந்து பார்த்திங்கன்னா நகர லகரம், இது பார்த்திங்கன்னா சிறப்பு லகரம் இல்லைன்னா மகர லகரம். நெக்ஸ்ட்டு பொருள் வேறுபாடு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விலை அப்படின்றத நம்ம என்ன சொல்லுவோம்? பொருளின் மதிப்பு, ரேட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது. இதே விலை, இந்த விலைனா விளைவித்தல், உண்டாக்குதல், அது. இது பார்த்திங்கன்னா விளைகிறேன்னா விளைனா விளைகிறேன் அப்படின்னா விரும்புகிறேன். அப்போ விளை அப்படின்னா விரும்பு. இந்த இலை பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம செடிக்கு போடுற இலை. இந்த வகர லகரம் செடியின் இலை. இது இளைத்தல், இளைத்து போய்விட்டாய் அப்படின்லாம் சொல்லுவாங்களா. அப்புறம் இலைனா இலை, மெலிந்து போதல். இலை அப்படின்னா நூல் இலை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ரா ரா எழுத்துக்கள் பார்ப்போம். ரா நாவின் நுனி மேலன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால் வந்து ரகரம் தோன்றுகிறது. இதை இடை எரள வளலன்னு தானே சொல்லுவோம். அதனால் இது இடையின ரகரம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து இது ரா. இது நாவின் நுனி மேலன்னத்தின் மைய பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றுகிறது. இது பார்த்தீங்கன்னா வல்லின ரகரம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? வல்லின ரகரம் ஏன்னா கசட தபர அதில் வருது இல்லைங்களா, அதனால் இது வல்லின ரகரம், இது இடையின ரகரம். பொருள் வேறுபாடு பார்க்கலாம். இப்போ ஏரி அப்படின்னா நீர்நிலை. இதே ஏரி மேலே ஏரி வா அப்படின்னு சொல்லுவோம்ல, அது இந்த ஏரிக்கு மேலே ஏரி அப்படின்னு வரும். இது கூரைனா வீட்டின் கூரை, கூரை அப்படின்னா புடவை.
நெக்ஸ்ட் இந்த சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுவோம். சிரம் என்பது தலை. ஓகேங்களா? இலைக்கு வேறு பெயர் பார்த்தீங்கன்னா தழை. வண்டி இழுப்பது காளை. கடலுக்கு வேறு பெயர் பறவை. பறவை வானில் பறந்தது. நெக்ஸ்ட்டு கதவை மெல்ல திறந்தான். பூ மணம் வீசும். புலியின் கண் சிவந்து காணப்படும். குழந்தைகள் பந்து விளையாடினர். வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். ஓகேவா? நெக்ஸ்ட்டு தொடர்களில் உள்ள மயங்கொலி பிழையை திருத்தி எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது பாருங்கள், ஃபஸ்ட்டு என் வீட்டுன்னு போட்டிருக்காங்க. என்னன்னு சொல்ல மாட்டோம், இது என் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இங்கே ரெண்டு சுழின்னு தான் வரும். வீட்டு தோட்டத்தில் மலர்கள், இங்கே பாருங்கள் மனம் கிடையாது, மனம், மனம் வீசின, மூணு சுழினா தான் வரும். தேர் திருவிழாவிற்கு இருக்கு, திரு இங்கே வந்து சிறப்பு லகரம் தான் வரும். திருவிழாக்கு சென்றனர். சென்றனருக்கு இங்கே பாருங்கள், இந்த நகரத்துக்கு இது வந்து நான் டன்னகரம் தான் சொல்லியிருக்கேன். அப்போ இங்கே இந்த ரா வரக்கூடாது. அப்போ என்ன வரணும்? சென்றனருக்கு வந்து ரெண்டு சுழின்னு தான் வரணும். சென்றனர். வாழை பழம், பழம் தான் சொல்லுவோம். இங்கே பழம் கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே சிறப்பு லகரம் போடணும். வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. இது பாருங்க தப்பு, இங்கே வகர லகரம் தான் வரணும். நல்லது. இதுதான் மயங்கொலி பிழை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 11th old புக்கில் இருக்கிறது பார்க்கலாம். இதில் பாருங்கள், லா லா ழா ஒலி வேறுபாடு அறிந்து ஒலிக்க பொருள் வேறுபாடு உணர்ந்து பயன்படுத்துகன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு பாருங்கள், வகர லகரம் இருக்குங்களா? அழகு அப்படின்னா பறவையின் மூக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த அழகுக்கு பெண்மையில் அர்த்தம். அழகு அப்படின்னா கவின் வனப்பு எழில். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த அலைக்கு வந்து பார்த்திங்கன்னா வகரலகரம் வந்துச்சுன்னா அலை கடல் அலைன்னு சொல்லுவோம்ல, அது அலை. இந்த அலை வந்தால் புற்று. அழை அப்படின்னா அழைத்தல் அப்படின்னு அர்த்தம். அதாவது கூப்பிடு, அந்த அலைக்கு கூப்பிடுன்னு அர்த்தம். திரும்ப நெக்ஸ்ட் இது அங்கேயே பார்த்துட்டோம். இலைனா மரம் செடி கொடிகளின் இலை, இலைனா உடல் இளைத்தல், இளைத்தல். இது இழை அப்படின்னா நூல். நெக்ஸ்ட்டு இந்த கலை வந்துச்சுன்னா கவின் கலைகள், வகரலகரம் வந்தால் இது கலை, கலைக அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கலைனா நீக்கு. காளை அப்படின்னா மூங்கில். தலைனா ஒரு உறுப்பு, தலை அப்படின்னா விலங்கு, தலைனா தழைத்தல். நெக்ஸ்ட்டு இந்த வழி வந்துச்சுன்னா வலிமை. இந்த வழி நம்மளுக்கு தெரியும் காற்று. இந்த வழி அப்படின்னா பாதை.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ரி அரி வந்துச்சுன்னா திருமால், சிங்கம், காய்களை அரி அந்த மாதிரி. இந்த அரிக்கை வந்து திருமால்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சிங்கம், இது எல்லாமே இந்த அரி தான். இந்த அரி வந்து அறிந்து கொள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த அலரின்னு வந்துச்சுன்னா அது ஒரு வகையான பூ, அலரி பூ. இந்த அலறினா அழுது, அலறி ஓடினர்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த அலறிக்கு அழுது அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு இந்த இரத்தல், இடையினரா வந்துச்சுன்னா பிச்சை எடுத்தல். இரத்தல்னா நம்மளுக்கு தெரியும் சாதல். இந்த இறந்து உண்ணுதல்லாம் வருது இல்லைங்களா, அதுக்கு இந்த ரா வந்துச்சுன்னா பிச்சை எடுத்தல், இந்த இரத்தலுக்கு சாதல் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு இந்த உறவுக்கு பார்த்திங்கன்னா வலிமை, இந்த உறவு சுற்றம். அப்புறம் இந்த உரை இடையினர் அறை வந்துச்சுன்னா சொல் அப்படின்னு அர்த்தம். இந்த உரை வந்து தலையணை உரை அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு எரி அப்படின்னா தீ அப்படின்னு அர்த்தம். எரி அப்படின்னா வீசு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த ரீ போட்டாங்களா, கரினா யானை. இதே இந்த கறி போட்டால் காய்கறி, மிளகும் இந்த கறி தான் சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு குரங்கு பார்த்திங்கன்னா வானரம், இது நம்மளுக்கு தெரியும். ஆனால் இந்த குரங்குக்கு என்ன மீனிங்னா தொடை, குரங்குனா தொடை. கூரை, வீட்டுக்கூரை, இது நம்ம சிக்ஸ்த்லேயே பார்த்துட்டோம். அங்கே கூரைனா புடவைன்னு கொடுத்துருந்தாங்க, இங்கே துணின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சீரிய அப்படின்னா சிறந்த அப்படின்னு அர்த்தம். இந்த சீரிய அப்படின்னா சினந்த அப்படின்னு அர்த்தம். பறவை அப்படின்னா கடல், இதுவும் சிக்ஸ்த்லேயே பார்த்துட்டோம். பறவை அப்படின்னா பரப்பனவாகிய உயிரினம். நெக்ஸ்ட்டு மறை அப்படின்னா மான் அப்படின்னு அர்த்தம். இந்த மறைக்கு பார்த்திங்கன்னா வேதம் அப்படின்னு அர்த்தம். இந்த மறைக்கு வேதம். இந்த மறைக்கு பார்த்தீங்கன்னா மான், தாமரை ரெண்டுமே வரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நா நா ஒலி வேறுபாடு கொடுத்துருக்காங்க. இந்த அனல் அப்படின்னா தாடின்னு அர்த்தம். அனல், இந்த அனல் வந்துச்சுன்னா நெருப்பு அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு ஆணி அப்படின்னா இரும்பாலான ஆணி. ஆணி அப்படின்னா தமிழ் மாதம். இந்த இதுக்கு இந்த ஊன் மூணு சுழி இன் போட்டோம்னா உணவு, இந்த ஊன் போட்டால் இறைச்சி அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு கணம் அப்படின்னா கூட்டம், கணம் அப்படின்னா பாரம். பேன், பேணுதல் அப்படின்னு சொல்லுவாங்களே, பேணுதல் அப்படின்னா காப்பாற்று, பேணுன்னா காப்பாற்று. இந்த பேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலையில் வாழும் பேன். மனம் அப்படின்னா நறுமணம், இந்த மனத்துக்கு வந்து உள்ளம் அப்படின்றது.
நெக்ஸ்ட்டு இந்த மனை 3 சொல் இணை வந்துச்சுன்னா உட்காரும் பலகை. இந்த மனைனா வீடு. மனை அப்படின்னா உட்காரும் பலகை, மனை அப்படின்னா வீடு. மான் அப்படின்னா பெருமை, மான் அப்படின்னா புள்ளிமான். முன்னாள், இந்த இந்து போட்டோம்னா முன்னாள் அப்படின்னு போட்டோம்னா 3 நாள் அப்படின்னு அர்த்தம். இந்த முன்னாள் போட்டோம்னா முந்தைய நாள், முன்னாள்னா முந்தைய நாள், முன்னாள் அப்படின்றது இது. இந்த நாள் போட்டால் 3 நாள், இந்த இந்த இன் ரெண்டு சொல்லி இன் போட்டோம்னா முந்தைய நாள் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் தேநீர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த நீ போட்டிங்கன்னா தேயிலை நீர் அப்படின்னு அர்த்தம். இந்த நீ போட்டிங்கன்னா தேன் போலும் இனிய நீர், தேன் நீர். இந்த நீ போட்டிங்கன்னா தேன் போலும் இனிய நீர் அப்படின்னு அர்த்தம். இந்த திணை பார்த்திங்கன்னா தானிய வகை. திணை பார்த்திங்கன்னா ஒழுக்கம். நம்ம பார்ப்போம்ல ஐந்திணை ஒழுக்கம்னு, இந்த திணைக்கு 3 சுழி நெய் வரும். நெக்ஸ்ட்டு இது ரெண்டும் ஒன்றே கொடுத்துருக்காங்க. இங்கே 2 சுழி இணை வரும். கணை 11th புக்கில் இருக்கிறது. இந்த பாருங்கள், கணைன்னா குதிரை கணைக்கிறது அப்படின்னு வரும். இந்த கணைக்கு வந்து அம்பு அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டையும் ஒரே சென்டென்ஸில் கொடுத்துருக்காங்க, எப்படி யூஸ் பண்ணணுன்ட்டு இங்கே பாருங்கள். இந்த மரம் மரம் கொடுத்துருக்காங்க. மனிதருக்கு ஊறியது மரம். இந்த இடத்துல இந்த மரம் அப்படிங்கிறது வீரம்னு அர்த்தம். அன்றே அவர் மரம், இது வந்து மரம், அதாவது செடி கொடி வைக்கலாம் அந்த மரம்னு சொல்கிறாங்க. மரம்னா வீரம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஊன், ஊன். இந்த ஊன் பார்த்திங்கன்னா உயிரிகளின் உணவு. இந்த ஊன் வந்து உயிரிகளின் உடல் பகுதி. சரிங்களா? இந்த பார்த்தா உணவுன்னு சொல்லுவோம், உண்டி கொடுத்து உயிர் கொடுத்துற அந்த இது வரும். இந்த ஊன் வந்து ஊன் உண்ணாமைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஊன் மீனிங்கில் இது வரும். 2 சுழி. ஓகேங்களா? கல், கல். இது பாருங்க, மலையில் இருப்பது கல், பனையில் இருப்பது கல். இது வந்துட்டு மது என்ற மீனிங்கில் வருது. கல் உண்ணாமைன்னு பார்ப்போங்களா, அதை பனையில் இருப்பது கல், இது நம்ம கல். ஓகேங்களா? ரெண்டு இழுக்குள்ள வித்தியாசம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த பறவை பாருங்கள், இது பறவை, இது பறவை. பறந்து இருப்பதால் கடலை பறவை என்றனர். இது 6லேயே பார்த்துட்டோம். பறந்து வருவதால் புல்லினத்தை பறவை என்றனர். ஓகேங்களா? இரத்தல், இரத்தல். பண்டைய புலவோர் இரத்தலினும் இரத்தல் நன்றென வாழ்ந்தனர். இந்த இரத்தல் வந்து கேட்கறது, அந்த பிச்சை எடுக்கிற அந்த மீனிங்கில் வருது. இந்த இரத்தல் வந்து சாதல் அப்படின்ற மீனிங்கில் வருது. ரெண்டும் ஒரே சென்டென்ஸில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பரி, பரி. அக்கால கள்வர்கள் பரினா இந்த பரியில் வந்து பார்த்திங்கன்னா குதிரை, குதிரையில் வந்து இந்த பரி பார்த்திங்கன்னா பறித்தல் செய்தனர், வழிப்பறி செய்தனர் அப்படின்ற மீனிங்கில் வந்திருக்கு.
நெக்ஸ்ட்டு கரி கரி. கரி அடுப்பில் கறி சமைப்போரும் உண்டு. இது வந்து அடுப்பு கறி, இது இந்த கறி பார்த்தீங்கன்னா காய்கறி. ஸோ கறி அடுப்பில் கறி சமைப்போரும் உண்டு அப்படின்னு இருக்கு. நெக்ஸ்ட்டு இது நம்ம அங்கேயே பார்த்தோம் இல்லைங்களா? அரினா திருமால், சிங்கம் அது அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதுதான் இங்கே. இங்கே வந்து காக்கும் கடவுள் அரி, இங்கே திருமால்ன்ற மீனிங்கில் வந்திருக்கு. என்பதை நன்றாய் அறி, இந்த அரி வந்து தெரிந்து கொள், நினை, அந்த மீனிங்கில் வந்திருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பனி பனி பனியில் நனைந்து. இந்த பனி பார்த்திங்கன்னா பனிக்காலம் அப்படின்ற மீனிங்கில் வந்திருக்கு. பனி, அந்த பனி பார்த்திங்கன்னா வேலை செய்தால் பிணி வரும். பனியில் நனைந்து பணி செய்தால் பிணி வரும். ஓகேங்களா? பனியில் நனைந்து பணி செய்தால் பிணி வரும். இந்த பனி வந்து பனிக்காலம், இந்த பனி வந்து வேலை. நெக்ஸ்ட்டு களி களி. நலனை பிடித்திருந்த களி நீங்கியது. இது வந்து துன்பம்ன்ற மாதிரி மீனிங். சனி நீங்கள் கொடுத்துருக்காங்க. நலனும் களிப்படைந்தான், களிப்பு அப்படின்னு வருதுல, இது மகிழ்வுன்ற மீனிங்கில் வந்திருக்கு. ஸோ இந்த களிக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சனி கஷ்டன்ற மீனிங்கு, இந்த களிப்பு வந்து மகிழ்ச்சின்ற மீனிங். இது நம்ம அங்கேயே பார்த்தோம் இல்லையா சிக்ஸ்த்தில். விளைச்சல் மிகுந்ததால் விலை குறைந்தது. ரெண்டும் ஒரே சென்டென்ஸில் வந்துருக்கு பாருங்கள். விளைச்சல்னா உற்பத்தி, அந்த உற்பத்தி அதிகமாக இருந்தனால விலை குறைந்தது அப்படின்ற மீனிங்கில் வந்திருக்கு. ஸோ இந்த விலைக்கு வந்து ரேட்டு, இது வந்து விளைவித்தல், அந்த மீனிங். நெக்ஸ்ட்டு ஒளி ஒளி. செவியால் கேட்கும் ஒலியும் நன்று, கண்ணால் பார்க்கும் ஒளியும் நன்று. ஸோ இது வந்து சவுண்டு, இந்த ஒளி நம்மளுக்கு தெரியும். இந்த ஒளி வந்து லைட்டு. நெக்ஸ்ட்டு விழிப்பு ஒலி கேட்டேன் விழிகளை திறந்தேன். எவ்வளோ அழகாக ஒரே சென்டென்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த விழிப்பு வந்து அழைப்புன்ற கேட்டு அந்த மீனிங்கில் வந்திருக்கு. அழைப்பு ஒலி கேட்டேன், விழிப்பு ஒலி கேட்டேன் விழிகளை திறந்தேன். இது வந்து கண்விழின்ற மீனிங்கில் வந்திருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு இது வந்து 1 ரூபாய் ஒருப்பு கட்டணம் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஒருனா இங்கே வந்து ஒருன்ற ஒன்றுன்ற மீனிங்கில் வந்திருக்கு. இந்த ஒருப்புனா தண்டனை. அதாவது நம்ம திருக்குறளில் கூட பார்த்துருக்கோம், ஒருத்தாருக்கு ஒரு நாளே இன்பம், பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ்னு பொறுக்கு. ஒருத்தல் அப்படின்றது வந்துட்டு தண்டிக்கிறது. ஸோ இந்த ஒருக்கு வந்து தண்டனைன்ற மீனிங். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், எவ்வளோ ரெண்டையும் அழகாக ஒரே சென்டென்ஸில் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். மனம் மனம் மலரின் மனத்தில் மனதை பறி கொடுத்தேன். இந்த மனத்துக்கு வந்து வாசனைன்ற பேர், இந்த மனம் வந்து உள்ளம்ன்ற பேர்.
இது வந்து பார்த்திங்கன்னா லா லா வேறுபாடு. இது 12th old புக்கில் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த அலை வந்து கடல் அலை, இந்த அலை வந்து கூப்பிடு, இந்த அலை வந்து தயிர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதுவும் நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். இலைனா மரம் செடி கொடிகளின் இலை. இந்த இலை நூல் இலை அப்படின்னு அர்த்தம். இந்த இலைனா இலைத்தல், மெலிந்து போதல். இது நம்ம இதுவும் ஆல்ரெடி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு இது உலைனா உலை வைத்தல், உலைக்களம். அந்த இது உழை, உழைப்பானா பாடுபடுதல், உழைப்பு. இந்த உலை வந்து பிடரி மயிர் சேறு. இந்த உலை தான் நம்ம பார்க்கல, இதுக்கு சேருன்ற ஒரு மீனிங் இருக்குது. நெக்ஸ்ட்டு இதுவும் நம்ம பார்த்துட்டோம். இந்த ஒலிக்கு என்னது? ஓசை. இந்த ஒளி அப்படின்னா ஒளித்து போ அப்படின்லாம் சொல்கிறாங்கள, ஒழித்து விடுன்னு சொல்கிறாங்களே, இதுக்கு வந்து அழித்து விடு, தொலைத்து விடு அப்படின்ற மீனிங். இந்த ஒளி வெளிச்சம் நம்மளுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு இது வந்து கலைன்றது ஒரு வித்தை, அப்படின்னா கலைந்து போகுது. இந்த கலைக்கு களை அப்படின்னா மூங்கில். இந்த கலைக்கு பார்த்தீங்கன்னா வயலில் களை எடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்களே அது. நெக்ஸ்ட்டு கிளி அப்படின்னா அச்சம், பயம் அந்த மாதிரி. கிளினா துண்டாக கிழித்தல் அப்படின்னு அர்த்தம். இந்த கிளி வந்து ஒரு பறவை. நெக்ஸ்ட்டு தலை நம்மளுக்கு தெரியும், அது ஒரு உறுப்பு, முதன்மை, தலையாய அப்படின்லாம் சொல்கிறாங்களா, முதன்மைன்ற மீனிங்லேயும் வரும். ஆனால் தலை என்ற உறுப்புன்ற சிரசு அந்த மீனிங்லேயும் வரும். இது தழை அப்படின்னா புல்லிலை, அதான் தழை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா அது. இந்த தலைனா கட்டுதல் அப்படின்ற மீனிங்கில் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தாலி அப்படின்றது கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம். இந்த தாலி அப்படின்னா தாலிகள்லாம் நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த மரபு பொருட்களில். இந்த இதுக்கு வந்து குடம் அப்படின்ற பேர், இல்லைன்னா வாயகன்ற பண்டம். இந்த தாலி வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகை பனை, இல்லைன்னா குழம்பு தாளித்தல், தாளித்தல்னு சொல்லுவாங்களா அது. நெக்ஸ்ட்டு இந்த வலைனா மீன்பிடி வலை. வலை அப்படின்னா ஒரு வகை மரம். இந்த வலை வந்து வளையல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வளையல். நெக்ஸ்ட்டு வால், அந்த விலங்கின் வால் பகுதி. இந்த வாள்னா வாழ்த்து, உயிர் வாழ் அந்த மாதிரி வாழ்ன்ற மீனிங், பிழைத்திரு அந்த மீனிங். இந்த வாள் பார்த்திங்கன்னா வெட்டும் கருவி.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த வாழை அப்படின்னா இளம் பெண் அர்த்தம். வாழை அப்படின்றது ஒரு மர வகை, வாழை மரம்னு சொல்லுவீங்களா அது. இது வாழை மீன் சொல்லுவாங்கள்ல, இது ஒரு மீன் வகை. நெக்ஸ்ட்டு நா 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 வேறுபாடு பார்க்கலாம். அரண் அப்படின்னா மதில், பாதுகாப்பு, கோட்டை. இந்த அரண் வந்து சிவன். அன்னம் அப்படின்னா மேல்வாய், அன்னம் அப்படின்னா ஒரு பறவை, அன்னப்பறவைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா அது. இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஆணினா ஒரு இரும்பு துண்டு, இந்த ஆணி வந்து ஒரு மாதம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஆணை அப்படின்னா கட்டளை. இந்த ஆணை வந்து பார்த்திங்கன்னா யானை என்ற மீனிங்கில் வருது. உண்ணு அப்படின்னா சாப்பிடு அப்படின்ற மீனிங்கு. உண்ணு உண் அப்படின்றது நினைத்துப்பார் அப்படின்ற மீனிங். இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். உண் அப்படின்னா உணவு, ஊன் அப்படின்னா இறைச்சி. இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா நினைக்க, எண்ணி பார்க்க, அந்த எண்ணி பார்க்கறது. இந்த ரெண்டு சொல்லி என்ன அப்படின்னு வந்துச்சுன்னா கேள்வி, என்ன அப்படின்னு கேட்குறோம்ல, என்ன வேண்டும் அப்படின்னா அந்த கேள்வி இது. நெக்ஸ்ட்டு இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். மூணு சுழின்னு வந்தாவே அம்பு, கணை அம்பு. இந்த கனைத்தல், குதிரை கனைத்ததுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கனைத்தல் இது ரெண்டு சுழின்னு வந்தால். இது பார்த்துட்டோம். கணம்னா நேரம், கணம்னா பளு சுமை. நெக்ஸ்ட்டு கான்னா பார்த்தல், காண்கன்னு சொல்கிறோம் இல்லையா, பார். கானகம் சொல்லுவாங்களே, இது காடு, இந்த கானுக்கு காடுன்னு பேர். நெக்ஸ்ட்டு தனித்தல், தனி அப்படின்னா அடங்குதல், தனித்தல் அப்படின்னு சொல்லுவாங்களே இது. இந்த தனினா தனியாக இருத்தல், தனித்திருத்தல். நெக்ஸ்ட்டு துணி அப்படின்னா சீலை, அந்த மாதிரி துணிகளை குறிக்குது. இந்த துணினா துன்பம், கோபம், அச்சம் அந்த குறிக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த திணை நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, அகத்திணை புறத்திணைலாம் சொல்லுவாங்களே, இந்த திணைன்றது நிலத்தையும் ஒழுக்கத்தையும் குறிக்குது. ஐந்திணை புறத்திணை அப்படிலாம் பார்த்தோம் இல்லைங்களா, அது வந்து இந்த திணை வந்து நிலம் ஒழுக்கம்னு குறிக்குது. இந்த திணை பார்த்திங்கன்னா ஒரு தானிய வகை. இந்த திணையில் வந்து கம்பு சோளம் சொல்லுவாங்க, அந்த தானிய வகையை குறிக்குது. நான் அப்படின்றது கயிறு அப்படின்ற மீனிங். இந்த நான் வந்து தன்னை குறிப்பு, தன்மை இடப்பெயர். தன்மை முன்னிலை படர்க்கை பார்ப்போம், அது நான்ன்றது தன்மை இடைப்பெயர். நெக்ஸ்ட்டு திண்மை அப்படின்னா வலிமை. இந்த திண்மைனா தீமை அப்படின்ற மீனிங். வன்மை அப்படின்னா வளம், வழங்குதல். இந்த வன்மை பார்த்திங்கன்னா வலிமை. இந்த வன்மை வந்து